அதுவும் மோனிகா டான்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. எனக்கே எழுந்துச்சி ஆடணும் போல இருந்தது.
படம் யார் சரியாக எடுக்கலன்னு சொன்னது? இப்போ சொல்கிறாங்களே, அவங்க போய் படம் எடுக்க சொன்னால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க தெரியாது அவங்களுக்கு.
ரஜினி ஃபேன்னா ஆக்சுவலி பார்க்கலாம், செம்ம மாசாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பிஜிஎம் எல்லாம் அந்த ஹைப்லேயே செம்மையாக இருக்குது. அதுவும் மோனிகா டான்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. எனக்கே எழுந்துச்சி ஆடணும் போல இருந்தது, சூப்பராக இருக்குது.
ரஜினி சார் ஆக்டிங் தான் பயங்கரமாக தெரியாது. லோகேஷ் கனகராஜ் பக்கா.
ஏன்னா இந்த பேட் ரிவ்யூஸ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கவனிக்காதீங்க. எல்லா படமும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பக்கா லோகி படம் இது. சின்ன சின்ன லேக் இருக்க தான் செய்யும். எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணனால இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்து பட படத்தை பாருங்கள். இப்போது வந்திருக்கிற படத்தை விட இந்த படம் கொஞ்சம் ஓகே தான்.
இல்லை, இன்னும் வைப் அந்த லைக்
இன்னும் வைப் இல்லை. நாங்களே ஆடலான்னு இருந்தோம். ஆனால் வந்துட்டு எல்லாரும் எல்லாம் ஆடலன்னு சொல்லிட்டு நாங்களும் ஆடாம விட்டோம்.
எல்லாரும் எல்லாரும் ஆடலன்னு சொல்லி, ஆனால் கத்துறாங்க எல்லா சீன்லேயும்லாம் கத்திட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் ஆடுறதெல்லாம் அவ்வளோ இப்போ இல்லை.
படம் யார் சரியாக எடுக்கலன்னு சொன்னது? இப்போ சொல்கிறாங்களே, அவங்க போய் படம் எடுக்க சொன்னால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க தெரியாது அவங்களுக்கு. ஆனால் லோக்கி பக்கா, அவரோட படம் பக்கா நல்லாவே தெரியுது. சூப்பராக இருக்குது படம். நான் இது செகண்ட் டைம் வந்து பார்க்குறேன். எனக்கு இன்னொரு தடவை போகணும்னு தோணுது. அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. ஃப்ளாஷ்பேக்லாம் இன்னும் சூப்பராக இருக்குது.
அவங்களெல்லாம் தட்டி விடுங்க, பயங்கரமாக இருக்குது. வந்து பார்க்க பார்த்துட்டு பேச சொல்லுங்கள்.
ஆ படம் சூப்பரா இருக்கா, மஜாவா இருக்கு. செதுக்கி இருக்கா போல லோகேஷ் கனகராஜ்லாம். தர மாதிரி படம், வந்து பார்க்க சொல்லுங்க எல்லாமே. சரியான படம், பிளாக் பஸ்டர். தலைவர் ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு தலைவனை பார்க்கறது வேற மாதிரி இருக்கு.
செம்மையாகுதுக்கா படம். படம்னா இதான் படம்.
நாகார்ஜுனெல்லாம் இவெல்லாம் வச்சு செதுக்கி இருக்காரு. நாகார்ஜுனா அங்கே மே இதுவே பிளாஸ்ட்டு செதுக்கி வேற லெவலாக இருக்காருக்கா படம். படம் மஜா.
இருக்கு, இல்லைன்னு சொல்ல. Every movie has negative comments. அதனால அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஜஸ்ட் ஃபார் ஃபன் நம்ம வந்து பா பார்க்கலாம் அந்த மாதிரி.
ரஜினி ஃபேன்னா செம்மையாக பார்க்கலாம், உட்காந்து ரசிக்கலாம், செம்மையாக இருக்கு.
ஆ ஆமாம்,
நாகார்ஜுனா கேரக்டர் பயங்கரமாக இருக்கும். உபேந்திரா பய உபேந்திரா கேரக்டர் பயங்கரமாக இருக்கும். அமீர் கான் மட்டும் கொஞ்சம் சின்னதாக காமிச்சாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் பே பேக்லாக் மாதிரி இருந்துச்சு. மேபி கூலி டூ வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா லீட் கொடுத்தா மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
அந்த சி பழைய ரஜினி படத்துலேருந்து எடுத்திருந்தாங்கள்ல, கனெக்ட் பண்ணது தான் செம்மையாக செம்ம ஃபீலாக இருந்தது.
கனெக்ட் பண்ணுற சீன்ஸ்லாம்.
அப்போ பார்த்ததெல்லாம் எனக்கு லைட்டாக ஞாபகம் வருது எனக்கு.